இன்று திருச்சி நுகர்வோர் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் சேகரன் அவர்களுடைய மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி. அவரை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். அவருடைய இழப்பு வந்து ஒரு சமூக சேவை அமைப்புகளுக்கான ஒரு பெரிய இழப்பு. காரணம் என்னென்னா, எல்லா அமைப்பையும் வர வச்சு அவங்களோட இணைந்து ஏதாவது ஒரு சேவைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த விதத்தில் வந்து அவருக்குரிய மரியாதை எப்பயுமே எல்லார் மத்தியிலுமே உண்டு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக என் எங்களுடைய நட்பு. தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவராக இருந்து Tamil Nadu civil supply and consumer டிபார்ட்மெண்ட்டுடைய அங்கீகரித்த ஒரு அமைப்புகளில் சேகரன் அவர்களுடைய அமைப்பும் ஒன்று, எங்களுடைய அமைப்பும் ஒன்று. நிறையா மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டமாக இருந்தாலும் சரி, நிறைய துறை சார்ந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, இணைஞ்சு நிறையா கலந்துக்கிட்டு நிறைய கருத்துக்களை வந்து பரிமாறியிருக்கோம். நிறையா கருத்து மோதல்கள் அங்கேயும் நடந்திருக்கு. ஆனால் நட்பு ரீதியாக நாங்கள் என்றைக்குமே வந்து பிரிஞ்சதில்லை. அவர் இருக்கிறதே எங்கள் அமைப்புக்கே ஒரு இழப்பு தான். காரணம் என்னென்னா, அவர் நெட்டில் ஏதாவது தேடி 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 எடுத்துக்கிட்டே இருப்பார். எடுத்து இந்தந்த விஷயங்கள் இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சேர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா கன்சல்ட் பண்ணுவார். அவருடைய அந்த தேடல் வந்து அவர் இறப்பு வரைக்கும் நிற்கவே இல்லை. நான் இது வந்து அவருக்கான தேடல் கிடையாது, பொதுமக்களுக்கான சமுதாயத்திற்கான ஒரு தேடல். அதற்கு ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதை எல்லாமே ஒன்றா சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இலவசமாக மனு எழுதுகிற ஒரு திட்டத்தை துவக்கணும். நாங்கள் எங்களுடைய அமைப்பு, சேகரனுடைய அமைப்பு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு அந்த அங்கீகரித்த அமைப்புகளெல்லாம் ஒன்றிணைந்து அந்த திட்டத்தை வந்து நாங்கள் சவுண்டையா அவர் இருக்கும் ஆட்சியாளராக இருக்கும்போது நாங்கள் ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து சேகரன் தலைமையில் வந்து பல வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருந்தார். அவருடைய இறக்கும் தருவாய் வரைக்கும் அவர் இந்த சேவையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தார்.
அது மிகப்பெரிய ஒரு சாதனை அவரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவர் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு தொழிற்சாலையுடைய எம்டியாக இருந்து, அது பிறகு வழக்கறிஞர் பெருமாளுடைய நுகர்வோர் அமைப்பில் இணைஞ்சி, அவர் இறப்புக்கு பிறகு அந்த அமைப்பை வந்து இவர் தலைமை தாங்கி, அதன் பிறகு வந்து சேவை சங்கங்களின் கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கி இப்படி வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தார். அவருடைய இழப்புகள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது எங்களால். இன்னொரு விஷயம் என்னென்னா, கொரோனா டைமில் வந்து நாங்கள் டெய்லி வந்து சேவைகள் ஹெவியாக செஞ்சிட்ருந்தோம். பிரச்சாரங்கள், கபசுர குடிநீர் கொடுக்கறது, மாஸ்க்கு கொடுக்கறது, இப்படி ஏரியா வைஸ் நாங்கள் வந்து நிறையா பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் சேகரனும் அதிகமாக தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தார். அவருடைய வயதின் காரணமாக நாங்கள் அவர் கொஞ்சம் ஓய்வெடுங்க, ரொம்ப அலையாதீங்க, ரொம்ப மீட்டிங் கூட்டம்லாம் போகாதீங்க, கொஞ்ச நாள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, நம்ம சார்ந்த எல்லா அமைப்புகளுமே வந்து அவரை வந்து நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், நம்ம செய்கிறது செஞ்சிட்ருக்கலாம், அதை மீறி அது வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாம் ஆண்டவன் பார்த்துக்குவான்ட்டு. அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் போய் அவருக்கு அந்த கொரோனா கொரோனா தொற்று வந்து, அந்த கொரோனா தொற்று வளர்ந்து அது பெரிய ஆஸ்பத்திரியில், திருச்சி பெரிய ஆஸ்பத்திரியிலையும், அதை பிறகு ஒரு தனியார் மருத்துவமனையிலையும் அவரை அனுமதிச்சு நிறையா போராடி, பட் ஆனால் முடியல அவருடைய இறப்பு. இதில் என்ன ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம்னா, கொரோனா இறப்புங்கிறதுனால அவருடைய இணைந்து செயலாற்றிய, கூட்டமைத்து செய செயல்பட்ட அனைத்து சேவை அமைப்புகளும் அவருக்கு உரிய மரியாதை செலுத்தி அவர் கண்ணீர் அஞ்சலி செலுத்த முடியல. அதற்கு வாய்ப்பு இல்லாமையே போயிடுச்சு. அவருடைய அந்த தொண்டு வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஊன்றுகோல், உந்துதல். இன்றைக்கி ஒரு அதில் ஒரு சின்ன சந்தோஷம் என்னென்னா, மகிழ்ச்சி என்னென்னா, அவர் விட் விடுத்து விட்டு போன அந்த பணிகளை அவருடைய மகன் சிவசங்கர் கையில் எடுத்து இப்போ சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு. அவருடைய வாழ் அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதோடு அவருக்கு என்றும் எல்லா அமைப்புகளும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி சேகரன் அவர்களுடைய இழப்பு வந்து எல்லாருக்குமே வருத்தம் கொடுத்தாலும் அவருடைய நினைவு நாளில் அவரை பற்றி நாங்கள் பேசுகிறதுக்கும் அவரை நினைத்து பார்ப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இது. மிக்க நன்றி. மனித விடியல் மோகன், தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தலைவர். நன்றி, வணக்கம்.